ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த போதை குழந்தைகளாகிய உங்களுக்கு சதா இருந்து கொண்டே இருக்க வேண்டும்? ஒருவேளை போதை அதிகரிக்கவில்லை எனில் என்னவென்று கூறலாம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆசாமி, அதாவது நபர்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதித்த உலகில் நமது விருந்தாளியாக வந்திருக்கிறார். இந்த போதையில் சதா இருக்கணுங்கிறாங்க பாபா. ஆனால் வரிசை கிரமமாக தான் இந்த போதை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்பொழுது ராவண ராஜ்யம் ஏற்படுகிறதோ அப்பொழுது அவரை அழைக்கிறோங்கிறாங்க. இல்லைன்னா இந்த ராவண ராஜ்யத்திலிருந்து யார் விடுவிக்கிறது? இது போன்ற அனைத்து விஷயங்களை குழந்தைகளாகிய நீங்கள் கேட்கிற பொழுது போதை அதிகரித்து கொண்டே இருக்கணுங்கிறாங்க பாபா. ஆனால் அந்த அளவிற்கு போதை யாருக்குமே அதிகரிக்கிறது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சாராயத்தோட போதை அனைவருக்கும் அதிகரித்து விடுதுங்கிறாங்க. இது அதிகரிப்பது கிடையாது, இது தாரணைக்கான விஷயமா இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. சிலர் தந்தையுடையவர்களாக ஆகியும் சந்தேக புத்தி உடையவர்களாக ஆகி கைவிட்டு போயிடுறாங்கங்கிறாங்க. அப்படின்னா அவங்களுடைய அதிர்ஷ்டம் அவ்வளவுதான்னு சொல்லலாம் அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சந்தேக புத்தி உடையவர்களை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பதில், நம்மளையும் சிலருக்கு முழு நம்பிக்கை இருக்குதுங்கிறாங்க பாபா. ஒருவேளை அனைவருக்கும் நம்பிக்கை இருக்கிறதுன்னா சந்தேகப்பட்டு ஏன் ஓடிடுறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தந்தையை மறந்து விடுறாங்க. தந்தை தந்தையினுடையவர்களாக ஆன பின்பும் கூட பிறகு ஒரு பொழுதும் சந்தேக புத்தியுடையவர்களாக ஆக முடியாது. ஆனால் இந்த தந்தை அதிசயமானவராக இருக்கிறாரு. ஆச்சரியமான பாபாவை தெரிஞ்சிருக்கிறாங்க. பாபாவினுடையவர்களாக ஆகுறாங்க. ஞானம் கேட்குறாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் சொல்கிறாங்க. இருந்தாலும் பிறகு ஆகா மாயை சந்தேக புத்தியுடையவர்களாக ஆக்கிவிடுதுங்கிறாங்க பாபா. இந்த மாதிரி சந்தேக புத்தி உடையவர்கள் பாபாவை கைவிட்டு போகிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய ஆத்மாவிற்கு ஒரு பொழுதும் பெயர் மாறுவது இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நான் ஆத்மா பிந்துவாக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க பாபா. பாபாவும் பிந்துவாக இருக்கிறாரு. அவர் நமது தந்தையாக இருக்கிறாரு. அவருக்கென்று தனியான சரீரம்லாம் கிடையாதுங்கிறாங்க. நான் இந்த சரீரத்தை ஆதாரமாக எடுக்கிறேன்னு சொல்கிறாரு பாபா. எனது பெயர் சிவன். எனது ஆத்மாவிற்கு ஒரு பொழுதும் பெயர் மாறுவது கிடையாதுங்கிறாங்க பாபா. உங்களது சரீரத்தின் பெயர் மாறுது, சரீரத்திற்கு தான் பெயர் வைக்கிறாங்க. திருமணம் நடைபெறுது அப்படின்னா பிறகு வந்து கணவருடைய பெயரை வந்து இனிஷியலாக போட்டுக்கிறாங்கல்ல, அதை சொல்கிறாங்க பாபா. பிறகு அந்த பெயரை உறுதியாக்கி சொல் கொள்ளி சொல்கிறாங்க.
ஆக இப்பொழுது தந்தை சொல்கிறாரு, நான் ஆத்மா என்பதை மட்டும் நீங்கள் உறுதியாக்கி கொள்ளுங்க அப்படின்னு பாபா தன்னுடைய ஆத்மாவிற்கு ஒரு பொழுதும் பெயர் மாறுவது இல்லை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறார். எந்த விஷயம் புதிய விஷயம் இல்லை என்றும் பாரதம் மட்டும்தான் சொர்க்கம் ஆகுமா என்பதற்கும் பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பொழுதெல்லாம் அதர்மம் மற்றும் நிந்தனை ஏற்படுதோ அப்பொழுது நான் வருவேன்னு சொல்கிறாங்க பாபா. அதனால தான் தந்தையுடைய அறிமுகத்தையும் கொடுத்திருக்கிறாரு. எந்த வார்த்தைகளையும் உச்சரிக்க வேண்டியதில்லை, ஸ்லோகத்தை சொல்ல எந்த ஸ்லோகமும் சொல்ல வேண்டியதில்லைங்கிறாங்க பாபா. என்னை கல் முள்ளுக்குள் இருப்பதாக கூறி எவ்வளோ நிந்தனை செஞ்சிட்டீங்க அப்படின்னு பாபாவே சொல்கிறாங்க. இதுவும் புதிய விஷயம் கிடையாது. கல்ப கல்பத்திற்கும் இந்த மாதிரி தான் பதீத்தமாக ஆகி என்னை நிந்தனை செஞ்சுருக்கிறீங்க, அதனால தான் நான் வர்றேன். கல்ப கல்பத்திற்கும் எனது பாகம் இருக்குதுங்கிறாங்க பாபா. இதில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. நாடகத்தில் இது பதிவாகி இருக்குது. பாரதத்தில் தான் வருகிறாரா என்ன என்று உங்களிடம் சிலர் கேட்குறாங்க. பாரதம் மட்டுமே சொர்க்கமாகுமா என்னன்னு கேட்குறாங்க. இது அழிவற்ற அனாதி விஷயமாக இருக்குது அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பாபாவை நிந்தனை செய்கிறது புதிய விஷயம் இல்லை என்றும் பாரதம் வந்து அழியாத அனாதி பாகமாக இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் ஒரு புறம் பாபாவை எப்படி அழைக்கிறாங்க, மறுபுறம் எப்படி களங்கம் ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் தந்தையை ஒரு புறம் அன்பாக அழைக்கிறாங்களாம், மற்றொரு புறம் மகிமை செய்வதில் களங்கம் ஏற்படுத்தி விட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. உண்மையில் இவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த மகிமைக்குரிய விருந்தாளியாக இருக்காரு, அவரது மகிமையில் களங்கம் ஏற்படுத்தி விட்டீங்க அப்படிங்கிறாங்க பாபா. அவர் கல் முள் அனைத்திலும் இருப்பதாக சொல்லிட்டீங்க. எவ்வளோ உயர்ந்த அதிகாரம் உடையவராக இருக்கிறாரு. அழைப்பதும் மிக அன்பாக அழைக்கிறீங்க, ஆனால் முற்றிலும் புத்தியற்றவர்களாக இருக்கிறீங்க. நான் வந்து தான் உங்களுக்கு எனது அறிமுகத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு பாபா தன்னை மனிதர்கள் ஒரு புறம் அன்பாக அழைத்து மகிமை செய்கிறதுல களங்கம் ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாடகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிகர்கள் யார் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில், முழு ஐந்தாயிரம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் நான் வரவேண்டியதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. நான் வந்து தான் எனது அறிமுகத்தை கொடுக்கிறேன் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் ரகசியத்தையும் புரிய வைக்கிறேன். யாரிடத்திலும் எனது அறிமுகம் கிடையாதுங்கிறாங்க பாபா. பிரம்மா, விஷ்ணு, சங்கரர், லக்ஷ்மி நாராயணன், சீத்தை ராமரின் அறிமுகம் யாருக்குமே இல்லை. நாடகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிகர்கள் இவர்கள்தான் அப்படிங்கிறாங்க பாபா. மனிதர்களை பற்றிய விஷயம்தான் இது. யாரும் எட்டு பத்து கைகள் உடையவர்கள் கிடையாதுன்னு சொல்கிறாங்க பாபா. விஷ்ணுவிற்கு ஏன் நான்கு கைகளை காண்பித்திருக்கிறாங்க? ராவணனுக்கு ஏன் பத்து தலைகள் இருக்குது என்பது யாருக்குமே தெரியாமல் இருக்குது. தந்தை வந்து தான் முழு உலகின் முதல் இடைக்கடையின் ஞானத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு பாபா பிரம்மா விஷ்ணு சங்கர் லக்ஷ்மி நாராயணன் சீத்தை ராமர்லாம் முக்கியமான பாகமாக இந்த நாடகத்தில் இருக்காங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிப்பை நடிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, யாருக்கு வெட்கம் ஏற்படுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பரமாத்மா தந்தையை நினைவு செய்கிறதுல தான் உழைப்பு இருக்குதுங்கிறாங்க பாபா. நான் இவ்வளவு நேரம் நினைவில் இருந்தேன் என்று மிக சிலர் மட்டும்தான் உண்மையை சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நினைவு செய்யவே இல்லைன்னா கூறுவதற்கு வெட்கம் ஏற்படுது. முழு நாளும் ஒரு மணி நேரம் நினைவில் இருந்தேன் என்று எழுதும் பொழுது வெட்கம் ஏற்படணுங்கிறாங்க பாபா. எந்த தந்தையை இரவு பகல் நினைவு செய்ய வேண்டுமோ அவரை நான் ஒரு மணி நேரம் மட்டும்தான் நினைவு செய்கிறேன். இதில் தான் குப்தமான, அதாவது மறைமுக உழைப்பு இருக்குதுன்னு சொல்லி பாபா சார்ட் எழுதுறதுல ஒரு நாளில் ஒரு மணி நேரம்தான் நினைவு செய்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வெட்கம் ஏற்படணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அடுத்த கேள்வி, எந்த விழாவை நாம் எப்பொழுதிலிருந்து கொண்டாடி வருகிறோம் என்பது யாருக்கும் தெரியாதுன்னு பாபா கேட்குறது என்ன? பதில், என்னை அழைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஆண்டுதோறுமே சிவஜெயந்தியெல்லாம் கொண்டாடுறீங்க. யார் இருந்துவிட்டு சென்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஆண்டுதோறும் கொண்டாடுவாங்க. சிவபாபாவுக்கும் பன்னிரெண்டு மாதங்களுக்கு பிறகு சிவஜெயந்தி கொண்டாடுறீங்க. ஆனால் எப்பொழுதிலிருந்து கொண்டாடி வருகிறோம் என்பது யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறாங்க பாபா. லட்சம் ஆண்டுகள்னு சொல்லிடுறாங்க. கலியுகத்தின் ஆயுள் லட்சம் ஆண்டுகள்னு எழுதிட்டாங்க அப்படின்னு பாபா சிவஜெயந்தி நம்ம எப்பொழுதுலேருந்து கொண்டாடி வருகிறோம்னு மனிதர்களுக்கு தெரியாமையே இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த விஷயத்தை கேட்டால் மனிதர்கள் குழப்பமடைந்து விடுவாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை சொல்கிறாரு, நான் பாரதத்தின் மிகப்பெரிய விருந்தாளியாக இருக்கிறேன். என்னை அரைக்கல்பமாக அதிகம் அழைத்து கொண்டே வந்தீங்க. எப்பொழுது அதிகம் துக்கமானவர்களாக ஆகிறீர்களோ அப்பொழுது பதித்த பாவனரே வாருங்கள்னு சொல்கிறீங்க.
நான் பதித்த உலகில் வந்திருக்கிறேன், எனக்கு ரதம் வேண்டும் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. அதனால் ஆத்மா அழிவற்ற மூர்த்தியாக இருக்குது, அதன் சிம்மாசனம் இதுவாக இருக்குது. தந்தையும் அழிவற்ற மூர்த்தியாக இருக்கிறாரு, இந்த சிம்மாசனத்தில் வந்து அமர்றாரு. பிரம்ம பாபாவுடைய சிம்மாசனம் சொல்கிறாங்க பாபா. இது மிகுந்த ரமணீகரமான மனதிற்கு பிடித்த விஷயமா இருக்குது. வேறு யாராவது கேட்டாங்க, மனிதர்கள் கேட்டாங்கன்னா குழப்பமடைந்து விடுவாங்க அப்படின்னு பாபா பிரம்ம பாபாவின் உடலில் வர்றதை பற்றி மற்றவங்க கேட்டாங்கன்னா குழப்பம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அடுத்த கேள்வி, எந்த விஷயத்தில் உறுதியான நம்பிக்கை இருந்தால் சிவபாபா பொறுப்பாளி ஆகி விடுவார் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிவபாபாவே வழி சொல்கிறாரு. சிவபாபா முரளி நடத்துகிறேன்னு நினையுங்க, நானும் இவரது முரளி கேட்டு வாசிப்பேன். சொல்லக்கூடியவர் பாபா இல்லையான்னு கேட்குறாங்க. பிரம்ம பாபா வந்து நம்பர் ஒன் பூஜ்ய நிலையிலிருந்து பிறகு நம்பர் ஒன் பூஜாரியாக ஆகிறாரு. இப்பொழுது இவர் முயற்சியாளராக இருக்கிறாரு. நமக்கு சிவபாபாவின் ஸ்ரீமத் கிடச்சிருக்குதுங்கிறத குழந்தைங்க எப்பொழுதுமே புரிஞ்சுக்கணுங்கிறாங்க பாபா. ஒருவேளை ஏதாவது தலைகீழான விஷயம் நடந்தாலும் அதை சிவபாபா சரி செஞ்சிடுவார். இந்த உறுதியான நம்பிக்கை இருந்துச்சுன்னா சிவபாபா பொறுப்பாளி ஆகிறாரு. இது நாடகத்தில் பதிவாகி இருக்குது. தடைகள் வந்து தான் ஆகணுங்கிறாங்க பாபா. மிகப்பெரிய தடைகள்லாம் ஏற்படுது. தனது குழந்தைங்களுக்கும் தடைகள் தடைகள்லாம் ஏற்படுதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்பொழுது தான் அவர் நினைவும் இருக்கும். அதனால் பிரம்ம பாபா தான் கட்டளை இடுறாரு. சில குழந்தைங்க நினைக்கிறாங்க, ஆனால் கிடையாது. சிவபாபா தான் பொறுப்பாளியாக இருக்கிறாரு. ஆனால் தேக அபிமானம் இருக்கும் பொழுது அடிக்கடி இவரை தான் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இங்கு யார் இருவரின் பாகமும் இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, எதுவெல்லாம் நடைபெறுதோ நாடகத்தில் பதிவாகி இருக்குது. நானும் நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டு இருக்கிறேன். நாடகத்தில் பதிவு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. மாயும் மிக மோசமாக இருக்குது. ராமர் மற்றும் ராவணன் இருவரின் பாகமும் இருக்குதுங்கிறாங்க பாபா. நாடகப்படி ராவணன் ஒருவேளை சைதன்யமாக, அதாவது ஞான உணர்வு இருந்ததுன்னா நானும் நாடகப்படி தான் வருகிறேன்னு சொல்லுவான் அப்படிங்கிறாங்க பாபா. இது துக்கம் மற்றும் சுகத்தின் விளையாட்டுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதனால் ராமர் மற்றும் ராவணன் இருவரின் பாகமும் இங்கு இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த மாடி ஒரு பொழுதும் விநாசமாகி விடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உலகம் ஒரு பொழுதும் அழிவது கிடையாதுங்கிறாங்க பாபா. அழிவது என்பது நடக்காத காரியமாக ஆகும் அப்படிங்கிறாங்க. சமுத்திரமும் உலகில் இருக்குது, அதே மாதிரி இது மூன்றாவது மாடியாக இருக்குதுங்கிறாங்க பாபா. எங்கும் தண்ணீர் மயமாகவே ஆகிடும்னு சொல்கிறாங்க மனிதர்கள். இருப்பினும் பூமி இருக்கும் அல்லவான்னு பாபா கேட்குறாங்க. தண்ணீரும் இருக்கும், பூமி என்ற மாடி ஒரு பொழுதும் விநாசம் ஆகாதுன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மாடியில்தான் தண்ணீரும் இருக்கும். இரண்டாம் மற்றும் முதல் மாடி, அதாவது சூட்சும வதனம் மற்றும் மூலவதனத்தில் தண்ணீர் இருக்காதுங்கிறாங்க பாபா. இந்த எல்லையற்ற சிருஷ்டியில் மூன்று மாடிகள் உள்ளன. இதனை குழந்தைங்களாகிய நம்மளை தவிர வேறு யாருமே தெரிஞ்சிருக்கலை அப்படின்னு பாபா பூமிங்கிற மாடி ஒரு பொழுதும் விநாசம் ஆகிவிடாதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது உழைப்பு இருக்கிறது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில், குழந்தைங்களாகிய நம்ம ஆத்ம அபிமானியாக இருக்க வேண்டும், இதில் தான் உழைப்பு உழைப்பு இருக்குதுங்கிறாங்க பாபா. தந்தையை நினைவு செய்வது கிடையாது, ஆத்ம அபிமானியாக இருப்பது கிடையாது அப்படின்னா தேக சம்பந்தங்களை நினைவு வந்து விடுகிறதுங்கிறாங்க பாபா. இதனால் நீங்கள் தனியாக வந்தீர்கள், பிறகு தனியாக, அதாவது சரீரமின்றி செல்லணுங்கிறாங்க பாபா. இந்த தேகத்தின் சம்பந்தங்களை மறந்து விடுங்க. இந்த சரீரத்தில் இருந்து கொண்டே என்னை நினைவு செய்தால் சதோ பிரதானமாக ஆயிடுவீங்க அப்படின்னு பாபா நம்ம ஆத்மாபிமானியாக ஆகிறதுல தான் உழைப்பே இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாரை அறிந்து கொண்டால் இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் கேட்க மாட்டீங்க அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, எவ்வாறு பந்தனமுள்ள குழந்தைங்களெல்லாம் சந்திப்பது கிடையாதுங்கிறாங்க பாபா. எவ்வளோ தொந்தரவுகளை சகித்து கொள்கிறாங்க, விகாரங்களை விட முடிவதில்லைன்னு சொல்கிறாங்க. உலகம் எப்படி இயங்கும்னு கேட்குறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, அடே உலகின் சுமை தந்தையின் மீது இருக்கிறதா அல்லது உங்கள் மீதான்னு பாபா கேட்குறாங்க. தந்தையை அறிந்து கொண்டால் பிறகு இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு பாபா கேட்குறாங்க. முதல்ல தந்தையை தெரிந்து கொள்ளுங்க, பிறகு நீங்கள் அனைத்தையும் தெரிஞ்சுப்பீங்க. புரிய வைப்பதற்கும் யுக்தி தேவையாக இருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் அனைத்து அனுபவங்களிலும் முழுமை பெற்றிருப்பாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதற்கான பதில், உயர்ந்த நேரத்தில் பிறக்கும் பாக்கியசாலி குழந்தைங்க தான் முந்தைய கல்பத்தின் டச்சிங், அதாவது தூண்டுதல் ஆதாரத்தினால பிறந்த அக்கணமே நம்மவர் எனும் அனுபவம் செய்வாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அவர்கள் பிறந்த உடனேயே அனைத்து சொத்திற்கும் அதிகாரியாக ஆகுறாங்க. ஒரு விதையினுள் முழு மரத்தின் சாரமும் அடங்கி இருப்பதை போன்று நம்பர் ஒன் நேரத்தில் பிறந்த ஆத்மாக்களும் அனைத்து சொரூபங்களின் பிராப்திகளினும் பொக்கிஷங்கள் வந்த உடனேயே அனுபவம் செய்வாங்க. அவர்கள் சுகம் அனுபவமாகிறது, சாந்தி இல்லை. சாந்தி அனுபவமாகிறது, சுகம் இல்லை. சக்தி இல்லை என என ஒரு பொழுதும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அனைத்து அனுபவங்களிலும் முழுமை பெற்றிருப்பாங்க அப்படின்னு பாபா பாக்கியசாலி குழந்தைகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் அப்பழுக்கற்றவராக பணிவுத்தன்மை உடையவராக இருப்பாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தனது மலர் முகமெனும் நிழலால் குளிர்ந்த தன்மையை அனுபவம் செய்பவராக, அதாவது அப்பழுக்கற்றவராக நிர்மல் அப்படிங்கிறாங்க பாபா. பணிவுத்தன்மை அதாவது நிர்மான் உடையவராக இருப்பாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.